Welcome to Jeremiah Talks. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எண்ணாகமம் அஞ்சாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அவர்கள் தாங்கள் செய்த பாவத்தை அறிக்கையிட கடவர்கள் அப்படின்னு போட்டிருக்கா. அந்த அறிக்கையிட கடவர்கள் அப்படின்னு சொல்லும்போதே அது வேறொரு வசனத்தை குறிக்குது. என்ன வசனம்? லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாக வாங்கினது உண்டானால் நாளத்தனையாக திரும்ப செலுத்துகிறேன் என்றான். ஏன் தன்னோட பாவத்தை அறிக்கையிட்டு அதை நாளத்தனையாக தெழுக்கிற செலுத்துறேன்னு சகேயு சொல்கிறாரு? கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குல்ல. எண்ணாகமம் அஞ்சாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் சொன்னதை அங்கே சகேயுங்கிற மனுஷன் என்ன பண்ணுறான்? லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் சொல்கிறான். அப்போது அவர்கள் தாங்கள் செய்த பாவத்தை அறிக்கையிட கடவர்கள்னு சொல்லி அந்த செமிக்காலம் கொடுத்துட்டு, இப்போ அந்த செமிக்காலம்க்கு அடுத்த வசனத்தை பார்க்கும்போது, அப்படிப்பட்டவன் தான் செய்த குற்றத்தின் நிமித்தம் அபராதத்தின் முதலோட ஐந்தில் ஒரு பங்கை அதிகமாக கூட்டி தான் குற்றம் செய்தவனுக்கு செலுத்த கடவன். இப்போது அந்த வசனம் பிரித்து காட்டுதா? அந்த அதிகமாய் கூட்டிங்கிற பக்கத்தில் ஒரு கமா கொடுத்துருக்குது. அந்த கமா எதை சொல்லுது அப்படின்னு பார்த்தா, யாத்திராகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ஒருவன் ஒரு மாட்டையாவது ஒரு ஆட்டையாவது திருடி அதை கொன்றால் அல்லது அதை விற்றால் அவன் அந்த மாட்டுக்கு ஐந்து மாடுகளையும் அந்த ஆட்டுக்கு நாலு ஆடுகளையும் பதிலாக கொடுக்க கடவன். இதைத்தான் நம்ம சகேயு என்ன பண்ணுறாரு? நியாயப்பிரமாணத்தின்படி செலுத்துகிறேன்னு சொல்லி இயேசுக்கிட்ட கன்ஃபர்ஸ் ஆகுறாரு. That's means பாவத்தை அறிக்கை செய்கிறார். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.